ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம செந்தூர் முருகன் கோயிலுக்கு வரணும் அப்படின்னாக்கா, ஒரு மாந்திரீகம் அப்படின்றது ஒரு கெட்ட விஷயங்களே கிடையாது.
ம். ம்.
சித்தர்களால் அருளப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களான விஷயம் தான். அது நீங்கள் சிறப்பாக செஞ்சுட்டீங்க. அதை நாங்களும் கண்கூட பார்த்துட்ருக்கோம்.
ம்.
இப்போது ஒரு மனுஷன் பிறந்துட்டான், அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து இங்கே வரலாம், எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து 100% தீர்வு வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்றத இப்போ எங்களுக்கு தெரியும் ஐயா.
ம்.
இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கும், ஏற்கனவே ஒருத்தர் வந்து கணவன் மனைவி பிரச்சனை வந்திருப்பாங்க, ஆனால் தொழிலுக்குன்னு வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரியான என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்றத நம்ம ஆன்மீக நண்பர்களுக்கும் சொல்லுங்க ஐயா.
நாம் இப்போ நாம் வந்து நம்ம செந்தூர் முருகன் மெசஞ்சர் சார்பாக நான் கற்றுக்கிட்ட என் குரு உடைய பாதம் தொட்டு நான் சொல்கிறேன். யாருக்கும் அவர் நம்ம கற்றுக் கொடுக்கும்போதே யாருக்கும் ஒரு துரோகம் பண்ணாத, கெட்டது செய்யாத அப்படின்னு சொல்லி வெத்தலையில் வந்து தண்ணி மேலே வச்சு சத்தியம் பண்ணிட்டு தான் நம்மளுக்கு செய்ய சொன்னார். அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்தவன் நம்மளை அடித்தாலும் திருப்பி நாம் அடிக்க போகிறதில்ல. அது இறைவனோடு செயல். அவன் மேலே விட்டு போயிடுவேன். அவன் தான் வந்து பார்த்துக்கணும் ஒழிஞ்சு நான் அவங்கள அடிக்க மாட்டேன். அந்த மாதிரி நான் ஒரு குருவை வந்து நம்ம நினச்சி குருவை இங்கே பண்ணணும். அதிலிருந்து அவர் கற்றுக் கொடுத்ததுலேருந்து இது வரைக்கும் 40 வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். யாருடைய பணமும் எனக்கு வேண்டாம். அது ஒரு கர்மா. பணங்கிறதே ஒரு கர்மா. நான் வாங்குகிற பொருளுக்கு நீ காசு கொடுங்க, இல்லை நான் வாங்க வேண்டாம், நீ வாங்கிட்டு வந்து கொடு, நான் செஞ்சு கொடுக்குறேன். எனக்கு அன்னதானத்துக்கு ஒரு 5000 ரூபா, 2000மோ 3000மோ 5000மோ இதுக்குள்ளே நீ கொடுத்துட்டு போயிடுங்க. உங்களால் முடிஞ்சது கொடுத்துட்டு போங்க. நீங்கள் பொருள் வாங்கிட்டு வந்து கொடுங்க. நான் சொல்கிற பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க. என்ன மூலிகை கேட்குறேன் அதை வாங்கிட்டு வந்து கொடுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். அந்த வேலை நடக்கும், அவசியம் நடக்கும். ஆனால் மெயினாக வந்து நம்பிக்கை வேணும். மாந்திரீகத்தை ஒன்றையும் தெய்வத்தையும் மாந்திரியத்தையும் நம்பணும். யாராக இருந்தாலும் மனசார மனபூர்வமாக நம்பணும். நம்பினவனை கண்டிப்பாக கைவிடாது கடவுள். நம்பாதவங்களுக்கு எந்த அளவுக்கு மேல்நோட்டமாக நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கே தான் கடவுளும் மேல்நோட்டமாக போயிட்டுருப்போம். இது உண்மை, சரிங்களா? அதை வந்து இந்த கலியுகத்தில் ஒருத்தனை ஒருத்தனை அடித்து பிடுங்கிறதும் ஏமாற்றி பிடுங்கிறதும் பொய்யான தகவலை பரப்பி சம்பாதிக்கிறதும் இல்லை, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. உண்மையாக போகலை. அந்த உண்மையாக நாம் செய்கிறோம் அந்த இடத்துல அப்படின்னா இது காரணம் என்னென்னா இந்த முருகனோட சக்தி தான். இந்த முருகனோட சக்தி தான்.
சக்தி தான்.
அகத்தியனுடைய ஆதிக்கம் தான் இங்கே நடக்குது. இந்த இடத்துல அகத்தியனுடைய ஆதிக்கம் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து மூலிகையால் செய்யப்பட்ட சிலைக்கும் மூலிகையால் நாம் கொடுக்கக்கூடிய பொருள்களுக்கும் வந்து கேரண்டி உண்டு, அதுக்கு வாழ்வு உண்டு. நல்ல பொருளை தரமாக செஞ்சு கொடுக்குறோம். என்னென்ன செய்கிறோம் அப்படின்னா வந்து தொழில் சம்பந்தமாக பண்ணி கொடுக்குறோம்.
புரியுதுங்களா? அதே மாதிரி உடல் நலம் சரியில்லாமல் ஒரு காற்று பிடிச்சி பேய் பிசாசு காற்று கருப்பு பில்லிச்சூனி ஏவல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சு கொடுக்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது மாதிரி பல வேலைகளை நாம் செய்கிறோம். அதனால் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம்.
கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளால மனஸ்தாபத்தை பிரிக்கிற அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம பண்றோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ண முடியும். எல்லாத்துக்குமே வந்து ஜாதக ரீதியாக கிரக சூழ்நிலைனால 9 கிரக நவகிரகங்களால நவகிரகத்தினால வர பாதிப்புகள் நிறையா மக்களுக்கு இருக்குது.
சரிங்க.
ஏழரை சனி இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுக்கு அந்த சனி என்ன பண்ணுன்னு கேட்டால், சிரிக்கவன் சிரிக்க வைப்பேன், சீலப்பேன்னு குத்த வைப்பேன், திருவோட்டை கையில் கொடுப்பேன், தெருவீதியில் பிச்சை எடுக்க வைப்பேன், யாருன்னு கேட்க நான் தான்டா சனிங்கிறான்.
ஆமாங்க ஐயா.
அந்த டைமில் வந்து ஏழரை சனி இருக்கிற போது கண்டிப்பாக வந்து குடும்பம் பிரியறதுக்கான வாய்ப்புகள் தானாகவே உருவாகும். வீட்டில் ஒன்றே ஆக்சிடென்ட் ஆகும், ஒன்றே கையில் இருக்கிற பணம் விரயமாகும், வாகனம் கொடுக்க மாட்டான், பிரச்சனைகள் ஓவராகி தலை வெடிக்கிற மாதிரி பிரச்சனையாகி வீட்டில் வந்து சண்டை போட்டு வீடு ரெண்டாக பிரியும்.
விரயமாவும் வாகனம் கொடுக்க மாட்டான்.
இது கிரகத்தினுடைய கோளாறு.
ஐயா, செய்வன பிரச்சனை வரவங்களுக்கும் நம்ம சரி பண்றோம்ல.
மாந்திரியத்தினால இப்போ நிறையா, அதான் இப்போ தான் முன்ன தான் சொன்னேன், நிறைய மாந்திரிகம் வந்து போலி சாமியாருங்க போலி மாந்திரிகவாதிங்க நிறையா இருக்காங்க.
ம்.
நிறையா மாதிரி பண்ணி பண்ணி ஒரு வீட்டில் வைக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு தான் பண்ணி கொடுக்குறாங்க. அது அவங்களோட கர்மா. அது பண்ணி கொடுத்து ஒரு வீட்டில் வைக்கிறது, எல்லாம் சுடுகாட்டில் வைக்கிறது, ஏதோ ஒன்று செய்கிறது, அது ஒரு குடும்பம் கெட்டுறது, அதனால சண்டை வர்றது வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. தீர்வு இல்லாமல் போகலை.
சரிங்க.
உண்மையாக மனசாட்சிக்கு நேர்மையாக செய்தால் தீர்வு உண்டு.
ஒரு சிலர் வந்து ஃபோன்லேயே பண்ணுங்க அனுப்புங்கன்றாங்க. நம்ம அது மாதிரி பண்ணுறது இல்லைன்றது தெரியும் ஐயா. அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு சரியான தீர்வு வேணும்னா இந்த இடத்த நாடி வந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். கரெக்டுங்களா ஐயா?
இதை வந்து ஒரு மருத்துவமனைக்கு போகாமல் ஒரு இன்ஜெக்ஷன் எனக்கு ஃபோனில் போட்டு நான் பணத்தை போட்டேன்னாக்கா கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போட முடியாது.
ஆகாது, போட முடியாது.
அதே மாதிரி தான் இதுவும் தெய்வமும், ஒரு டாக்டரு என்னவோ அதே மாதிரி தான் தெய்வமும்.
சரிங்க,
அந்த தெய்வத்து இடத்துல வந்து அவங்க வணங்கி அந்த பொருள் வாங்கிட்டு போனால் தான், ஒரு திருநீரே வாங்கிட்டு போனாலும் அவங்க கஷ்டம் தீரும்.
புரியுது.
ஆனால் தெய்வத்தை பார்க்காம எங்கேயோ உக்காந்து ரூம் போட்டு உக்காந்துட்டு நான் ஏசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு மந்திரம் பண்ணி அனுப்புனா அது வேஸ்ட்டு.
ஆகாது. எதுவாக இருந்தாலும் நேரில் வரணும். இந்த லொக்கேஷனை பார்த்துட்டு இங்கே வரவங்களுக்கு வந்து கட்டாயமாக வந்து நல்ல ஒரு தீர்வு வந்து நம்ம பண்ணி கொடுப்போம்.
நேரில் வந்து வாங்கிக்கணும்.
சரிங்களா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் ஐயா. அதை யாருக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை பார்த்துட்டு தொடர்பு கொண்டு அட்ரஸும் லொக்கேஷனும் இதுலேயே இருக்குது.
ஓகே.
நீங்கள் அதை பார்த்து வரலாம். நன்றி, நன்றி ஐயா.
நன்றி.